அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமாக்கி கொள்ள நீங்கள் மிகவும் முயற்சி எடுப்பீங்க. உங்களுடைய மனது அமைதியாக இருக்கும். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பணி நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. உங்களுடைய பொறுப்புகளை முறையாக நீங்கள் ஆற்றுவீங்க. நல்ல ஒரு உறவு முறை காணப்படும். உறவு பிணைப்பின் மதிப்பை நீங்கள் உணர்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் அமைதியான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, சாதகமான நாள் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அமைதியான மனநிலையுடன் காணப்படுவதால் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இன்று பணமாற்றங்கள் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணி சுமை உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கும். உங்களுடைய பணியின் தரம் குறைவாக இருக்கு. குடும்பத்தில் நல்லுறவு காணப்படும். குடும்பத்தாருடன் இனிமையாக பேசி நீங்க பழகுவீங்க. பணம் அதிகமாக காணக்கூடியதாகவும் பயனுள்ள நோக்கங்களுக்காக பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. மகிழ்ச்சியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சௌகரியங்கள் குறைந்து காணக்கூடிய நாள். இன்று சில பொறுப்புகளை உங்களால் செய்ய முடியாமல் போகலாம். பணியில் பிரகாசிப்பீங்க. உங்களுடைய பணி உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உணர்ச்சி வசப்படுவதன் காரணமாக தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நல்லுறவை தக்க வைக்க கவனமாக இருக்க வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு இருப்பதால பணத்தை கவனமான முறையில் கையாள வேணும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. பணிகளில் தாமதம் ஏற்படும். பணிகள் நல்ல முறையில் நடைபெற மிகுந்த கவனத்துடன் நீங்கள் செயல்பட வேணும். குடும்ப வட்டாரத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணக்கூடியதாகவும் விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பணத்தை சேமிப்பதற்கான முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் சிரமமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
இன்றைய நாள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். நீங்க ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைந்திருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். இன்று அதிர்ஷ்டங்களை நீங்க சந்திப்பீங்க. பணியின் மீதான உங்களுடைய அர்ப்பணிப்பு காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களின் சிறந்த பணி காரணமாக பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. பெரியவர்களிடமிருந்து இன்று அறிவுரை ஒன்றை கேட்க நேரிடலாம். நல்லுறவிற்கு இது பலனளிக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்று நிதி வளர்ச்சி அபாரகரமாக இருக்கு. ஆன்மீக நோக்கங்களுக்காக பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. உங்களின் சக பணியாளர்கள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களின் ஆதரவு உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்ப அங்கத்தாரிடம் நல்லுறவை ஏற்படுத்த வேணும். மோதல்களுக்கு வாய்ப்பு உள்ளது. பணத்தை கையாளுவதில் இன்று கவனம் தேவை. அலட்சியமாக இருந்தால் பண இழப்பு ஏற்படும். ஆரோக்கியம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உணவில் கவனம் செலுத்துங்கள். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையுடன் காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய அணுகுமுறை மூலம் இன்று புதிய தொடர்புகளை நீங்க பெறுவீங்க. இன்றைய பணியின் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தகுதியை நிரூபித்து காட்டுவீங்க. உறவில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கு. நண்பர்களின் பிறந்த நாள் போன்ற விசேஷங்களுக்காக பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழக்கூடியதாகும். உங்களுடைய முயற்சிகளை சார்ந்து செயல்படுத்துவது நல்லது. பணியிடத்துல நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாக விரும்பி பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தாருடன் நல்லுறவு பராமரிப்பதற்கு உகந்த நாள். காதல் ஜோடிகள் இன்று பரஸ்பர ஒற்றுமையுடன் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத வகையில் பணவரவு காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பூர்வீக சொத்து காப்பீடு அல்லது லாட்டரி மூலம் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். இன்றைய நாள் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கு உகந்த நாளாக இருக்கு. நீங்கள் உங்களை கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், உங்களுடைய ஆரோக்கியத்திலும் உணவு உண் உணவு முறையிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்று அன்பும் ஆர்வமும் உங்களுக்கு நிலைந்திருக்கக்கூடியதாகவும் நல்ல பாடல்களை கேட்டு மகிழக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விளையாட்டுல உங்களுடைய நேரத்தை நீங்க கழிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்காது. அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுடைய பணிகளை அது பாதிக்காது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள். உங்களுடைய காதல் ஜோடிகள் உறவின் ஒற்றுமை கண்டு மகிழ்வாங்க.
நிதி விஷயத்தை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி உங்களுக்கு வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாகவும் பங்கு சார்ந்த முறையில் உங்களுடைய பணத்தை நீங்கள் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு லாபம் பெறலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் காணப்படாது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
கும்பம் ராசி.
ராசி நண்பர்களே, திறமையான முறையில் செயலாற்ற உங்களுக்கு பொறுமையும் உறுதியும் தேவை. பணி செய்வதற்கான திறமை உங்களிடம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் திட்டமிடல் இல்லாத காரணத்தினால அதனை நீங்கள் வெளிப்படுத்த இயலாது. கவனமாக பணியாற்ற வேண்டியது நல்லது. குடும்பத்துடன் அனுசரித்து செல்ல வேண்டும். குடும்பத்தின் அமைதி சூழலை கெடுக்கக்கூடிய வகையில் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லுறவுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சாதகமாக இருக்கும். சுய வளர்ச்சிக்கான தொடர்ந்து முயன்றால் இன்று வெற்றிகரமான நாளாக ஆக்கலாம். பணியில் பலன்கள் உங்களுக்கு கலந்து காணக்கூடிய நாள். ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் உறவாடும் போது நீங்களுடைய வார்த்தைகள்ல கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகளுடைய முன்னேற்றமும் வளர்ச்சியும் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உடன் பிறந்தோரின் ஆதரவு கிடைப்பதற்கான சாத்தியம் உள்ளது. நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் இன்று. நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்று சிறந்த ஆரோக்கியத்தின் காரணமாக மகிழ்ச்சியாக நீங்க இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.